புகழுக்கும் பெருமைக்கும் பேருக்கும் ஆசைப்படும் கடகராசி அன்பர்களே, புகழ் வேணும், பெருமை வேணும், பேர் வேணும், தன்னை எல்லாரும் பார்க்கணும். அதனால தான் கடகராசி என்றைக்குமே நம்பர் 1ல் இருக்கும். இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் இந்த ஆண்டு படிப்படியாக கைகூடும். எதிர்பார்த்த வெற்றிகள் கைகூடும். ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு மிக சாதகம், குரு பெயர்ச்சி சாதகம். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒரு புதுவிதமான யுத்தியையும் புதுவிதமான சிந்தனைகளையும் உண்டு பண்ணும். ரொம்ப அசால்ட்டாக வெற்றியை கொண்டு போவீங்க. நீங்கள் எப்பயுமே ரொம்ப பெரிய விஷயத்தை கவலையப்பட மாட்டீங்க. மற்ற ராசிக்காரவங்களாம் நாளைக்கு என்ன நடக்க போகுது, ஒரு பள்ளிக்கூட பையன், ஒரு மாணவன் மாணவியாக இருக்கட்டும், அவங்க படிக்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னா மற்ற ராசிக்காரவங்களாம் விழுந்து விழுந்து படிப்பாங்க. ஆனால் அந்த கடகராசிக்காரவங்க மட்டும் எப்படி படிப்பாங்க? அசால்ட்டாக படிப்பாங்க. அதெல்லாம் எழுதிக்கலாம், நல்ல மார்க் எடுத்துருவாங்க. அதான் இதில் பெரிய விஷயம். அப்படி ஒரு கடவுளுடைய வரம் உங்களுக்கு உண்டு. அழகில் தன்னை வெளிப்படுத்த வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் கடகராசி அன்பர்கள். அதனால தான் சந்திரன் எப்படி, சந்திரன் ஆட்சிநாதன் இல்லையா, அதனால சந்திரனை போல நீங்களும் இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. எவ்வளோ பிரைட்டாக, எவ்வளோ அழகாக, மலர்ச்சியா, முகமலர்ச்சி, இதெல்லாம் உங்களுடைய புன்னகையில் இருக்குது. ஆனால் இந்த 2019 நீங்கள் புன்னகையை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அவ்வப்போது கோபம் வரும், ஷார்ட் டெம்பர், இதெல்லாம் குறைச்சிக்கங்க. இதனால உங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு வெற்றிகள் சூழ்ந்து கிடைக்கிறது, அதை பார்த்து எடுத்துக்கொள்ளுங்கள். கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு முறை திருப்பதி சென்று வெங்கடாஜலபதியை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக 2019 திருப்பதி சென்று வழிபாடு செய்யுங்கள் வெங்கடாஜலபதி. ஒரு பெரும் திருப்புமுனை கிடைக்கும். ஏன்னா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அஸ்திவாரம். நீங்கள் அடுத்த ஆண்டில் பெரிய வெற்றியை பெறணும் அப்படின்னா இந்த அஸ்திவாரத்தை சரியாக போடணும். பேஸ்மெண்ட்டு மட்டும் நல்லா இருந்துருச்சுன்னா லைஃப்பில் எதுவுமே குறையே இருக்காது. அப்போ பேஸ்மெண்ட்டை தவற விட்டுறாதீங்க, நல்ல வாய்ப்புகளை தவற விடாதீங்க. மாணவ செல்வங்களே, நல்லா படிக்கக்கூடிய நிர்பந்தம் உண்டு. அந்த நிர்பந்தத்தோட படிப்புகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். கலைத்துறையினர்களுக்கு புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். உங்களை புகழ்ந்து பேசுவாங்க, நம்பாதீங்க. அந்த புகழ்ச்சியெல்லாம் ஏதோ ஒரு மாயத்திற்காக. அந்த மாயை நிகழும் பொழுது தான் அந்த புகழ்ச்சி இருக்கும். அந்த மாயை விட்டு விலகி போயிடுச்சுன்னா புகழ்ச்சி மறைஞ்சிரும். அதனால் அதை நம்பாதீங்க. ஏன்னா புகழுக்கு அடிமையானவர்கள் கடகராசி அன்பர்கள். புகழை மட்டுமே நம்பினா மிகப்பெரிய தோல்விகளை சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் உண்டு. அதனால் உங்களுக்கு புகழை மறந்து என்ன திறமையை, அந்த திறமையை வெளிப்படுத்துங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு அமோகமாக இருக்கும். டாப் 10ல் நீங்கள் தான் 1வது இடத்துல இருக்கீங்க. மிக யோகமான ஆண்டு 2019. அமோகமாக இருக்கணும், நல்லதே நடக்கும். திருப்பதி போங்க, திருப்புமுனை வரும். வாழ்க வளமுடன்.
என்ன யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் 2019 புத்தாண்டு வாழ்த்துக்கள். 12 ராசிக்குரிய பலன்களை ஒரு சிறு தொகுப்பாக உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். மேலும் இதோடைய விவரங்கள் உங்களுக்கு வேணும்னா என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேளுங்க. 9842655001 இது என்னுடைய தொலைபேசி, என்னுடைய செல்பேசி இது. இன்னொரு செல்பேசி எண் வந்து 7904137178. இந்த நம்பரில் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9842655001. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற அத்தனை உள்ளங்களுக்கும் மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு சேவை செய்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் எங்களை இரவு 8லிருந்து 9 மணி, ஒவ்வொரு நாளும் இரவு 8லிருந்து 9 மணி உங்களுக்காக நாங்கள் உங்களுடைய சந்தேகங்களை போக்குறதுக்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம். என்னுடைய செல்லுக்கு நீங்கள் கூப்பிடுங்க. செல்பேசியில் கூப்பிட்ற அத்தனை நம்பர்களுக்கும் இரவு 8லிருந்து 9 மணிக்கு உங்களுக்குள்ள சந்தேகங்களை நாங்கள் தெளிவாக சந்தேகங்களை விளக்குறோம். நிச்சயமான நல்ல பதில்களை கொடுக்குறோம். சின்ன சின்ன விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், மன சுமைகள் இருந்தாலும் எங்கள்கிட்ட நீங்கள் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம். இந்த 2019 ஒவ்வொரு அமாவாசை என்றும் உங்களுக்காக சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறுகிறது. ஒவ்வொரு அமாவாசையும் உங்களுக்கான பிரார்த்தனைகள். இதுக்கு எந்த விதமான பைசாவும் கிடையாது, எந்த விதமான காசு பணம் கட்டணம் எதுவும் கிடையாது. நீங்கள் உங்களுடைய குறைகளை எங்களுக்கு ஒவ்வொரு அமாவாசை முதல் தினத்தில் பதிவு பண்ணுங்கள். எங்களுடைய செல்பேசிக்கு தொடர்பு கொண்டு சொன்னீங்கன்னா அமாவாசை என்று உங்களுடைய குறைகளை இறைவனிடத்திலே உங்களுக்காக பிரார்த்தனை பண்ண தயாராக இருக்கிறோம். உங்களுடைய நிச்சயமான குறைகள் நீக்கப்படும். 2019 உங்களுக்காக இந்த சிறப்பு முயற்சி செய்கிறோம். ஒவ்வொருத்தவங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல விதமான வாழ்க்கையில மேற்கொள்ளுங்க. 2019 அமோகமாக இருக்கும். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.